Bigg Boss season எயிட்டோட தொகுப்பாளராக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதியை அவமதிக்கல, ஆனா நான் கமல்ஹாசனை ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி முன்னாள் போட்டியாளராக இருந்த ADK அவர்கள் இப்போ ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. கமல் சாரை நான் ரொம்பவுமே மிஸ் செய்றேன். bigg boss நிகழ்ச்சியை ரொம்ப அழகாவே தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. ஆனா bigg boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய விஜய் சேதுபதியை அவமரியாதை செய்யறேன்னு யாரும் நினைக்க வேணாம். அவரும் அவருடைய வேலையை பணியாற்றிட்டு இருக்காரு. இருந்தாலும் நான் கமல் சாரை ரொம்பவே மிஸ் பண்றேன். அவர் என்ன மதிச்ச விதம் இன்னமுமே என்னுடைய மனசுல வலுவா இருக்கு அப்படின்னு சீசன் சிக்ஸ்ல போட்டியாளராக இருந்த ராப் சிங்கர் ADK இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து விஜய் சேதுபதி அவர்கள் மேல பல விதமான விமர்சனங்கள் எழுந்துட்டு தான் இருக்கு. அவங்கவுங்களும் நிறைய விதமா விஜய் சேதுபதி இந்த விஷயத்தை மாற்றிக்கலாம், ஏன் எல்லாரையுமே ஜட்ஜ்மெண்ட்டை ரொம்ப ராங்கா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய வேலையை ரொம்ப சிறப்பாவே செஞ்சிருந்தாரு. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நடத்தினாரு. ஏதாவது குற்றம் சொல்லணும் அப்படின்னா அதை ரொம்பவே நாசுக்கா சொல்லக்கூடிய விஷயம் கமல்ஹாசன் கிட்ட இருந்தது. ஆனா விஜய் சேதுபதி அந்த மாதிரி எந்த ஒரு விதமே பண்றது கிடையாது. அவர் ரொம்ப ஓப்பனாவே பேசுறாரு. அது மட்டும் இல்லாம பப்ளிக் அப்படின்னு கூட பார்க்காம நிறைய விஷயங்களை சொல்லிடுறாரு. அது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் விஜய் சேதுபதியை எதிர்த்து விமர்சனங்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த சீசனை நீங்க பாத்தீங்களா? கமல்ஹாசன் அவர்களுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் என்ன மாதிரியான டிஃபரன்ஸ் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.